ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் கமல் சார் வந்து ப்ரொமோ 1ல் என்னென்னலாம் வந்து டாபிக் டிஸ்கஸ் பண்ணுவா அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எப்பயும் வந்து அந்த டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ப்ரொமோ 1ல் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் வந்து இருக்கும், இன்றைக்கி என்னெல்லாம் டிஸ்கஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி. ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி கமல் சார் வந்து பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரீ ஸ்டார்ஸில் எல்லா குடும்பங்களும் வந்தாங்க, அவங்களுக்கான ஸ்பெஷல் மென்ஷன், அதாவது நீங்கள் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணீங்க, உங்களுடைய என்ன நினச்சிட்டு இருக்காங்க உங்கள் ஃபேமிலி, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பற்றி எப்படி வந்து சொன்னாங்க, அதனுடைய வேல்யூ என்ன, உங்களுக்கு எப்படி அதை வந்து நீங்கள் ரேட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதில் அவருக்கு கவர்ந்த ஃபேமிலிஸ்க்கு வந்து அவருக்கு உண்டான அந்த பாராட்டை வந்து தெரிவிப்பார். உதாரணத்துக்கு விசித்ராவுடைய கணவர் வந்தது, அவங்களுடைய பசங்க வந்ததுக்கு ஒரு பாராட்டு இருக்கும். அர்ச்சனாவுடைய அப்பா, ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு வேறு லெவலில் பண்ணிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்கு ஒரு பாராட்டு கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அர்ச்சனாவை வந்து பாராட்ட போகிறாரு அப்படிங்கிறது, அவங்க அப்பாவையும் வந்து பாராட்ட போகிறாரு. அடுத்து விக்ரமுடைய அப்பா இங்கே தான் கமல் சாரை கொஸ்டின் பண்ணார் அவர். ஸோ அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஸோ அவர் ஆனால் ரொம்ப ஃபன்னாக இருந்தார் அப்படிங்கிறதுனால அதை வந்து கண்டிப்பாக அவர் வந்து சொல்ல போகிறார் அப்படிங்கிறது தெரியுது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களாக வந்து யார் யாரெல்லாம் வந்து யூனிக்காக இருந்தாங்களோ அவங்களுக்கான அந்த ரெகக்னேஷன், குறிப்பாக நிக்சனுடைய அப்பாவுக்கு வந்து ஸ்பெஷல் பாராட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் மாயாவுடைய அம்மா மற்றும் தங்கச்சி வேறு லெவல், அக்கா வேறு லெவலில் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் வந்து கவர் பண்ணுவார். ஸோ இதை பற்றி ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த வாட்டம் கேப்டன்சி இல்லாதனால அதை வந்து விட்டுருவாங்க. ஸோ விசித்ரா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணணும்ல, அதுக்கு என்ன மேட்டர் எடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சுகர் பிரச்சனை இருக்குது, இன்னும் முடியலை. விசித்ராவுடைய கணவர் வந்தாலும் அந்த சுகர் பிரச்சனைக்கு எங்கள் பசங்க வந்து வருத்தப்பட்டாங்கன்னு சொன்னோடனே தினேஷ் மன்னிப்பு தான் கேட்டிருக்காரு தவிர சுகருக்கான ஒரு குறும்படத்தை போடுவாரா கமல் சார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அந்த மேட்டர் டிஸ்கஸ் பண்ணி சுகரை கழுவி கீழே ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டுட்டு விசித்ராவை ஃபஸ்ட் சேவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வேறு இஷ்யூ இல்லை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா, இது ஒன்று இருக்கும். அடுத்து ஒரு டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து ஃபினாலேக்கு போகிறதுக்கு உங்களுக்கு தான் தடையாக இருக்காங்க, இல்லை யார் வந்து ஃபினாலேக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். இந்த டாஸ்க் வந்து போர்டு வச்சு விளாண்டாங்கல்ல, அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரெப்ளிகேட் பண்ணுவார் கமல் சார். அது ஒன்று இருக்குது. அடுத்து ரவீனாவுடைய கோட் ரெட், அதற்கு ரவீனாக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா அவங்கள போட்டு பயங்கரமாக உடஞ்சிருக்காங்க மனம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கு கமல் சார் வந்து ஆப்போசிங்காக பேசாமல் சப்போர்ட்டாக வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுப்பார் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரியா? இதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் நடந்த விஷயங்கள். அது போக யூனிக்காக சில சில டாஸ்க் வந்து வச்சு இன்றைக்கி ஒரு சேவ் தான் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி எவிக்ஷனும் இன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் இருக்காது, நாளைக்கு தான் அது இருக்கும் அப்படின்றதுனால இன்றைக்கி இவ்வளோ தான். வேறு நீங்கள் என்ன தான் கூட்டி கழிச்சாலும் இந்த வாரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டெஸ்ட்டு இல்லவே இல்லை. ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அந்த சுகர் இஷ்யூ, அப்புறம் வந்து தினேஷுக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கண்டிப்பாக இருக்கும். என்ன அப்படின்னா அந்த மாதிரி கிச்சனை ரொம்ப ஆர்கனைஸாக பண்ணது, எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக கொடுத்தது, ப்ளஸ் அந்த சிங்க் க்ளீன் பண்ணது, அம்மியில் அரைச்சி வடை பண்ணது, இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாஸில் தினேஷுக்கு ஈக்குவலான ஒரு அப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு ஹைலைட்டாக வந்து பேசப்படும் கமல் சார் எபிசோடில் அப்படிங்கிறதும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் தான் மெயினாகவே. அதை சுற்றி தான் இன்றைக்கி நகர்வுகள் வந்து நகரப்போகுது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ. அதில் என்ன ஸ்பெஷல் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்புறம் மாயா வந்து அழுதது ஒன்று இருக்குது. ஓகேவா? அது எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஏன்னா அது அழுவச்ச காரணம் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அவருக்கு தான் இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், விக்ரம் தான். ஸோ அது எப்படி நடந்திருக்கும், என்ன மாதிரி லிங்க்கு, அதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக பேசலாம். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஒன்னுடைய எப்படி இருக்குங்கிறதுக்கான வீடியோ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.